இந்த பூங்காவிற்கு நடைப்பயிற்சிக்காக வந்தபோது இந்த இடம் வந்து சேர்ந்தேன். ஒரு ஐந்து ரவுண்டு சுற்றி வந்துவிட்டு தற்பொழுது நான் பேசுகிறேன். நான் எதை பற்றி பேசப்போகிறேன் என்றால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ரெண்டு விஷயங்கள்தான். ஒன்று, நாம் பலவற்றை நாடிப் போகிறோம், தேடிப் போகிறோம். பொதுவாக மருத்துவமனை, காய்கறி அங்காடி, கோயில், பூங்கா, ரயில் நிலையம், விமான நிலையம், இப்படி பல இடங்களுக்கு நாம் தேடிச் செல்கிறோம். ஆனால் நம்மை தேடி என்ன என்ன வருகிறது, அதை பற்றி நீங்கள் எப்பொழுதாவது யோசித்துள்ளீர்களா? அதை நான் சொல்லப்போகிறேன் உங்களுக்கு. நம்மை தேடி வெளிச்சம் வருகிறது. நாம் சாலையில் நின்றாலே அல்லது இரவில் கூட நின்றாலே, எங்கு நின்றாலும் நம்மை தேடி வெளிச்சம் வருகிறது. வெளிச்சம் வரும் இடத்தில் நம்முடைய நிழலும் வரும், நம்மை தேடி வரும். அதுபோல காற்று, நாம் எங்கிருந்தாலும் காற்று நம்மை தேடி வரும். சில நேரத்தில் நாமே தேடி போவோம், ஆனால் காற்று நம்மை தேடி வரும். ஒளி, அதாவது சத்தம், அந்த ஒளியும் நம்மை தேடி வரும், நம் காதில் வந்து விழும். யாராவது பேசிக்கொண்டிருந்தால் அல்லது ஏதாவது ஒரு விழா நடந்தால் அங்கே இருக்கக்கூடிய அதனுடைய சத்தமானது நாய்ஸ் என்று சொல்கிறோம், சவுண்ட் என்று சொல்கிறோம், அது நம் காதில் தானே வந்து விழும் அல்லவா? நம்மை தேடி வரக்கூடிய விஷயங்கள். நண்பர்கள் நம்மை தேடி வருவார்கள். நாம் சில நண்பர்களை தேடி போவோம். அதுபோல நம்மை தேடி நண்பர்கள் வருவார்கள். கடவுளே நம்மை தேடி வருவார்கள். எப்படி எப்படி கடவுள் நம்மை தேடி வருவார் என்றால், யாரிடம் அன்பு இருக்கிறதோ, யாரிடம் கருணை இருக்கிறதோ, யாருடைய ஒரு பந்த பாசம் இருக்கிறதோ அவர்கள்தான் நம்மை தேடி வருவார்கள். கடவுளாக வந்தார்கள் என்று சொல்வார்கள். அதுதான், வேறு யாரும் நம்மை தேடி வரமாட்டார்கள். இப்படி கடவுள் போல நீங்கள் வந்தீர்கள் என்று சொல்வார்கள். எதிர்பாராத விதமாக நாம் வேறு யாருக்காவது உதவி செய்தவுடனே அவர்கள் வரக்கூடிய எதிர்வினை கடவுள் போல வந்து உதவி செய்தீர்கள் என்று சொல்வார்கள். இது பொதுவான ஒரு வழக்குதான். எனவே நண்பர்களே, நாம் சிலவற்றை தேடிப் போகிறோம், நம்மை தேடி சிலது வருகிறது. அது எல்லாம் இயற்கைதான். இயற்கையின் மூலம்தான் நமக்கு எல்லாமே வருகிறது. மற்றபடியாக நாம் தேடிப் போவதெல்லாம் செயற்கைதான், அத்தனையுமே செயற்கைதான். எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை பதிவிடலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. ஜார்ஜ் காலனி திருவிக்கா நகரில் இருந்து நடராஜன் நான் பேசுகிறேன். எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக இந்த பதிவை நான் பேசுகிறேன்.